வணக்கம் மக்களே. கேரளாவில் உள்ள குற்றவியல் நீதிமன்றம் ஒரே வழக்கில் பதினஞ்சு பேருக்கு மரண தண்டனை விதித்தது இன்று நாடு முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இந்த மாதிரி நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வழக்கை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஆலப்புழா பக்கத்தில் வெள்ளக்கிணறு அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அங்கே வந்து ரஞ்சித் சீனிவாசன் அப்படிங்கிற ஒருத்தர் வசித்து வருகிறார். அவர் யார் அப்படின்னா, பாஜகவோட பிற்படுத்தப்பட்ட நலத்துறையோட சிலை செயலாளராக செயல்பட்டு வருகிறார். அவருக்கு ஏற்கனவே வந்து பல வகையான கொலை மிரட்டல் அந்த மாதிரிலாம் சூழ்நிலை இருக்கையில் இந்த டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி பதினஞ்சு பேர் கொண்ட ஒரு கும்பல், இவங்க எல்லாமே பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு அமைப்பை சேர்ந்தவங்க, அவர் வீடு புகுந்து அவர் வந்து வெட்டி கொலை செய்கிறாங்க ரஞ்சித் சீனிவாசனை. இதில் என்ன கொடுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரஞ்சித் சிங் குடும்பத்தோட குடும்ப உறுப்பினர்கள் முன்னாடியே, அவருடைய குழந்தைகள் முன்னாடியே வந்து அவர் வெட்டி கொலை செய்யப்படுகிறார். இது வந்து கேரளா மட்டுமல்ல, நாட்டையே வந்து மிகவும் அதிர்ச்சியில் உள்ளாக்கியது. இந்த வழக்கு வந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக கேரளாவில் அந்த மாவேலி கிணறு அப்படிங்கிற அந்த மாவேலிக்கரை அப்படிங்கிற அந்த நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருந்துச்சு. அதோட தீர்ப்பு வந்து நேற்றுக்கு வெளியிட்டிருக்கு. இது வந்து நீதிபதி ஸ்ரீதேவி அப்படிங்கிறவங்க வெளியிட்டிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா, குற்றம் சாட்டப்பட்ட அந்த பதினஞ்சு பேருமே குற்றவாளின்னு தீர்ப்பளித்த நீதிமன்றம் அவர்கள் அனைவருக்குமே யாரும் ஒருத்தர் கூட ஆயுள் தண்டனை விடுதலையே செய்யாமல் பதினஞ்சு பேர்த்துக்குமே வந்து தூக்கு தண்டனை விதிச்சதான் வந்து இன்றைக்கி பரபரப்பாக பேசப்படுகிறது. ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் ஒரே வழக்கில் அத்தனை பேர்த்துக்கும் தூக்கு தண்டனை விதிச்சது கிடையாது. இது வரலாற்றில் முதல் சம்பவமாகவும் சொல்கிறாங்க.